ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பேச்சில் பழைய ஜேவிபி இயக்கத்தினரின் சாயல் தென்படுவதாக பேசிக்கிறாங்க அரசியல் வட்டாரத்தில். ஏன்னா ஜனாதிபதி பேசுகிற தொனி மிரட்டும் வகையில் இருப்பதாக கூறப்படுது. அதுக்கு ஏற்ற மாதிரி நேற்றும் ஜனாதிபதி சிரச டிவியில் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. அவர் சொல்லியிருந்தாரு, அரிசி தட்டுப்பாட்டை இல்லாமல் செய்வது தொடர்பாக இலங்கை அரசாங்கம் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளுக்கு அரிசி ஆலை உரிமையாளர்கள் ஒத்துழைப்பு வழங்காவிட்டால் இராணுவத்தை கொண்டு அவர்களை கட்டுப்படுத்த வேண்டிய தேவை ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இது இன்னைக்கு திரும்பவும் அரசியல் மட்டத்தில் பேசப்படுது. கடந்த நாட்களில் ஜனாதிபதி பேசினதை வச்சே ஜனாதிபதி ஊடகங்களை மிரட்டுறாரு, அரசியல்வாதிகளை மிரட்டுறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இன்னைக்கு இதை எந்த டிசைனில் வச்சு செய்ய போகிறாங்க அப்படின்னு தான் தெரியலை.